அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவசர பண தேவைக்கு இந்த நம்பரை மட்டும் உங்கள் உள்ளங்கையில் எழுதுங்கள், நீங்கள் கேட்ட பணம் உங்கள் உடனடியாக கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்பேற்பட்ட என்ன நம்பரை நம்ம கையில எழுதணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பணம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான பொருள். உங்களுக்கு, எனக்கு, எல்லாருக்குமே இந்த பணம் எவ்வளவு வந்தாலும் பத்தாது அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா அந்த பண தேவை, அந்த மணியோட நீட்ஸ் வந்து நம்மளுக்கு நிறைய இருக்குது இல்லைங்களா? ஒருத்தர்கிட்ட பணம் இருந்துச்சு அப்படின்னா அவருக்கு கிடைக்கக்கூடிய மரியாதையே இந்த உலகத்துல வேறதா இருக்குது. பணம் இல்லை அப்படின்னா யாருமே நம்மளை மதிக்க மாட்டாங்க. அப்படி இந்த பணம் வந்து ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தர்கிட்ட ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய இந்த பணம் வந்து நிரந்தரமாக நம்ம கையில இருக்கணும். நம்மளுக்கும் நம்ம கையில எந்நேரமும் பணம் இருந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிமையான நம்பரை மட்டும் குபேர மேட்ல உங்களுடைய உள்ளங்கையில எழுதி பாருங்க. நிச்சயம் நீங்க எவ்வளவு அமௌண்ட் நினைச்சு இந்த நம்பரை எழுதுறீங்களோ அதை அவ்வளவு அந்த அமௌண்ட் வந்து உங்க கைக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து ஒரு ஏஞ்சல் நம்பர்னே நாம சொல்லலாம். மணி தேவைக்காக எழுதக்கூடிய ஒரு ஏஞ்சல் நம்பர். ரொம்ப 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 அதிர்ஷ்டமானது. உடனடியாக வேலை செய்யக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான நம்பரு. பண தேவை யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பரை உங்களுடைய உள்ளங்கையில எழுதலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப எமர்ஜென்சில இருப்பாங்க, பணத்தோட தேவை வந்து அவங்களுக்கு மிக அவசரமாக இருக்கும். அப்படி அவசர தேவையில பணம் நெருக்கடியில இருக்கக்கூடியவர்களும் இதை தாராளமாக எழுதலாம். இது அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் எழுதலாம், எந்த ஒரு தவறுமே கிடையாது. பெண்கள் மாதவிடாய் காலமா இருக்கிறீங்க அப்படின்னாலும் நீங்களும் தாராளமாக எழுதலாம். ஏன்னா இது ஒரு ஏஞ்சல் நம்பர் தான். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. நம்ம பூஜை அறையில செய்யக்கூடிய ஒரு வழிபாடுகளோ மந்திரங்களோ கிடையாது. அதனால வேற்று மதத்தினர் கூட நீங்க இதை தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். நாம இந்த நம்பரை மட்டும் எழுதிட்டு வீட்டிலே உட்கார்ந்துருந்தா பணம் கிடைச்சிடுமா, நாம தான் இந்த நம்பரை எழுதிட்டோம்ல பார்ப்போம் அப்படின்னு சில பேர் நினைப்பீங்க. அப்படி கிடையவே கிடையாதுங்க. நீங்க வந்துட்டு இந்த நம்பரை எழுதின உடனே நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளை வந்து எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த நம்பரை எழுதின உடனே உங்களுக்கு எப்படி பணம் வரும் அப்படின்னா, உதாரணத்திற்கு நீங்க எப்பயாவது சீட்டு போட்டு வச்சிருப்பீங்க. அந்த பணம் வந்து இந்த டைமுக்கு உங்களுடைய பண அவசரத்துக்கு வந்து பணம் கிடைக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்பயோ பேங்க்ல போட்டு வச்சிருப்பீங்க, அது வந்து நீங்கள் மறந்தே போயிடுப்பீங்க. அந்த அவசர தேவைக்கு வந்து அந்த பணம் வரும். யாருக்கிட்டையாவது கொடுத்து வச்சிருப்பீங்க, இவங்க கிட்ட கொடுத்துட்டோம், திருப்பி கேட்டு பார்த்துட்டேன், ஆனால் கிடைக்கவே இல்லை, இவன்லாம் பணம் திருப்பி தரமாட்டான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்து நீங்களே மறந்துருப்பீங்க. அவங்க வந்து உங்களுடைய அவசர தேவைக்கு வந்து பணத்தை கொடுப்பாங்க. இந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலைக்கு ஏற்றவாறு பணம் வந்து கண்டிப்பாக உங்கள் கையில் வந்து கிடைக்குங்க. இப்போ உதாரணத்திற்கு நான் ஒரு 10,000 ரூபாய் பணம் வேணும் அப்படின்னு எழுதியிருக்கிறேன்னு வச்சுக்கோங்க. எனக்கு அந்த 10,000 ரூபாய் பணம் யாரோ ஒருவர் மூலியமாக அந்த பணம் எனக்கு வந்து கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த பவர்ஃபுல்லான நம்பரை வந்து எழுதி பாருங்க. இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. அப்படிங்கிறதுனால இந்த நம்பரை வந்து நீங்கள் யார் வேண்டுமானாலும் எழுதி கொள்ளலாம். நிச்சயம் உங்களுக்கு நீங்கள் கேட்ட பணம் உடனடியாக உங்கள் கையில் இருக்குங்க. நான் வந்து இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு பலன் கிடைத்த பிறகு தான் உங்களுக்கு நான் இந்த வந்து ப்ரிஃபர் பண்ணுறேன். எனக்கும் வந்து என்னுடைய தோழி ஒருவர் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி நானும் வந்து செஞ்சு பார்த்தேன், இது எனக்கு ஒரு ஆள் சொல்லி எனக்கு வந்து நல்ல பலன் கிடைச்சது, நீயும் ட்ரை பண்ணி பாரு, உனக்கு பலன் கிடைச்சதுன்னா உன்னுடைய சேனலில் கூட நீ பயன்படுத்திக்கோ அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொல்லி தான் நான் வந்து இதை ட்ரை பண்ணி பார்த்தேன். நிச்சயம் எனக்கு வந்து நான் கேட்ட பணம் வந்து எனக்கு வந்து ஒரு 2 டேஸில் வந்து கிடச்சிருச்சு. அதுக்கடுத்து தான் நான் இதை வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் சொல்லலாம் அப்படின்ற ஒரு முடிவில் இன்னைக்கு இந்த வீடியோவை உங்களுக்காக நான் பதிவிடுறேன். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு பணம் அப்படிங்கிறது உங்கள் கையில் கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைய காலகட்டத்தில் பண தேவைகள் அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாருக்குமே இருக்குது. இந்த பணம் ரொம்ப எளிமையாக சுலபமாக யாருக்குமே கிடைக்கிறது கிடையாது. என்னதான் நாம் உருண்டு பிரண்டு சம்பாதிச்சாலும் நம்ம கையில் ஒரு 10 பைசா நிற்க மாட்டேங்குது அப்படிங்கிறது தான் இன்றைய வாழ்க்கை சூழ்நிலைகளில் நாம் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்மளும் 4 பேரை போல வீடு, பணம், காசு, பணத்தோட நல்லா இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் நம்ம எவ்வளவு வேலை செஞ்சு நம்ம எவ்வளவு முயற்சி பண்ணினாலும் நம்ம கையில் வந்து இந்த பணம் அப்படிங்கிறது தங்கவே மாட்டேங்குதே அப்படின்னு நம்மள நிறைய பேர் புலம்பிக்கிட்டு இருப்போம். அவங்க எல்லாருமே இந்த நம்பரை வந்து எழுதி பாருங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா வீண் விரய செலவுகளை தடுத்து பண வரவை அதிகரிக்கும். இதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கும். கண்டிப்பா ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. நம்பர் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். கீழே நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் பின் பண்றேன். 5447959.
5447959 இந்த நம்பரை உங்களுடைய உள்ளங்கையில் எழுதிக்கோங்க. எழுதிட்டு அதை வந்து அப்படியே நீங்கள் வச்சிருங்க. உங்களுடைய இடது உள்ளங்கையில் எழுதணுங்க, அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. எழுதிட்டு ஒன்ஸ் நீங்கள் எழுதிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய அன்றாட வேலைகளை வந்து பார்த்து கொள்ளலாம். இந்த நம்பரை எழுதும்போது ஏதாவது ஒரு தொகையை உங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு, இப்போ உதாரணத்துக்கு எனக்கு ஒரு 5000 ரூபா பணம் கிடைக்கணுங்க, அந்த பணம் கிடைச்சா எனக்கு இருக்கிற பிரச்சனை கொஞ்சம் தீரும் அப்படின்னு நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் என்னுடைய இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அதை அப்படியே விட்டுடுங்க. அதுக்கு அடுத்து நீங்கள் அன்றாட வேலைகளை பாருங்கள். நீங்கள் உங்களுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப உடனடியாகவோ இல்லை 2-3 நாள் கழிச்சோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் கேட்ட பணம் அப்படிங்கிறது உடனடியாக கிடைக்குங்க. நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம எப்பயோ யாருக்கோ கொடுத்துருக்கிற பணம் அந்த நேரத்துக்கு நம்மளுக்கு கிடைக்கணும் இல்லைங்களா? நான் எத்தனையோ பேத்துக்கு கொடுத்து உதவுனேன்ப்பா, 2000 3000 5000ன்னு கொடுத்துருந்தேன். ஆனால் எனக்கு இப்போ ஒரு 5000 ரூபாய் பணம் தேவையாக இருக்குது, யாருக்கிட்ட கேட்டாலும் கிடைக்க மாட்டேங்குது. எங்கே எனக்கு தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க எல்லாருக்கிட்டையும் கேட்டு பார்த்துட்டேன். அவசர தேவைக்குன்னு கேட்கும் பொழுது எல்லாருமே கையை விரிச்சிட்டாங்களே அப்படின்ற ஒரு நிலையில நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்கள் கையில் நீங்கள் கேட்ட பணம் கண்டிப்பாக கிடைக்கும். எதையுமே நாம் நம்பிக்கையோடையும் நம்ம அந்த பணம் இதை செஞ்சால் அந்த பணம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு கண்டிப்பாக நாம் முழு மனதோடு நம்பிக்கையோடு செய்யும் பொழுது மட்டும்தான் அதனோட முழு பலனும் கிடைக்கும். சும்மா அந்த நம்பரை எழுதுனா நம்மளுக்கு பணம் கிடைச்சிடுமா அப்படின்னு நீங்கள் எழுதி தான் பார்ப்போமே அப்படின்னு நம்பிக்கை இல்லாமல் செய்தீர்கள் அப்படின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் செய்யவே வேண்டாம். ஏன்னா அப்படி நம்பிக்கை இல்லாமல் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்காது. கண்டிப்பாக நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு நீங்கள் கேட்ட பணம் உடனடியாக உங்கள் கைகளுக்கு கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.